இவனை ஜாக்கிரதையா லாக்கப்ல வச்சிருங்க இவனை வச்சுதான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் ரொம்ப நல்லா இருக்கு மரியாதையா எனக்கு வேண்டாம் போய் நம்ம எதுக்கு சண்டை போட்டுக்கணும் இதே ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம் எதுக்கு பிடிச்சுக்கிட்டே சொல்றேன் துப்பாப்பிடி என்ன செய்வணியா கட்டிக்கலாம் என்ன செய்யா திரிச்சுட்டியே நீயும் ஆசைப்பட்டல ரேகா நாம எந்த நிலைமையில இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் நீயும் நானும் பாதி பாதி அந்தஸ்து அதிகாரமோ எதுவுமே நமக்கு குறுக்க வர முடியாத எதுலயுமே சிக்ஸ்டி சிப்டி போய் இந்த சிப்டி உனக்கு சீதா உம் பச்சையா உன்னு கேக்கப் போற என்ன உனக்கு கல்யாணம் ஆயி வருட மாப்பிள்ளையில கூட பாதி குடுப்பியா எவ்ளோ தான குடுத்துடா போச்சு ஆமா ஏன்ட பாதி வேணும்

குழந்தைக்கு ஒன்றரை வருஷம் ஆமா இப்பதான் ஞாபகத்துக்கு கூட பாதி கொடுப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்கேன் பாதி என்ன பாதி முழு எடுத்துக்கோ இப்படி அலையிற என்ன பண்றது இருக்கேன்னு

எப்பவுமே என் உயிரை பத்தி நான் கவலைப்பட்டது கிடையாது அந்த குளகார பசங்களை பிடிச்சு தூக்களை ஏத்துற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன் திஸ் இஸ் மை சேலஞ்ச் நாங்க எல்லாரும் சாப்பிட்டு இருக்கோம் நீ மட்டும் தனியா என்ன யோசிச்சுட்டு இருக்க இல்ல ஐஜி இந்த கேஸ் முடியிற வரைக்கும் என்ன எங்கேயே தங்க சொல்லிட்டாரு அதான் எங்கே தங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்

ஏனோ கசமுசா ஆகி என் பறி பறிபோயி நீ கண்ணீர் வடிக்கணுமா சொல்லு கசமுசவா அப்படின்னு என்ன இதை விட வழக்கமா எப்படி சொல்றது ஆட பாரு செக்சியா இருக்கா பார்வையே சரியில்லை கோவாவிலே நான் மடக்கலாம் ட்ரை பண்ணா நடக்கல இங்கேயே செட்டப் ஆகி நம்மள பிடிச்சிடான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா ஆமா நான் இல்லையே சொல்லலையே ஆட பாரு கருப்பா இருந்தாலும் கலையா நல்ல நாட்டுக்கட்ட மாதிரி வாட்ட சட்டமா இருக்காரு எந்த பொண்ணுக்குதான் ஆசை வராத அதை ட்ரை பண்ண பத்தியாசிதா சீதா பார்வரா செக்சியா இருக்குன்னா பேச்சு செக்சியா இருக்கு இவ எங்க தங்கனா நீ மோசம் போயிருவ மோசம் போனாலும் பரவாயில்ல இந்த வீட்டுல எனக்கு இருக்குற உரிமை அவளுக்கும் இருக்கு ஏன்னா நானும் அவளும் பாதி பாதி புரியுதா பிப்டி பிப்டி நீங்க அவளுக்கு என்ன கொடுத்தாலும் அதையே எனக்கும் கொடுக்கணும் அப்போ அவ எனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ எனக்கு கொடுப்பியா கண்டிப்பா கொடுப்பேன் வார்த்தை தவற மாட்டே தவற மாட்டேன் சீதா ஒரு முருங்கக்காய் எடுத்து வை உம் சீதா ஒரு கை ஆ. சிக்கனு கட்டுபிடிச்சுக்கன்னு ஒரு முத்தம் கொடு கிட்ட சித்தாட் வசதி எப்படி இதோ குடுக்க முடியுமா என்னது கையில எத்திர மொத்தம் குடுக்கலானுதா ஐயோ ஐயோ வைனங்காலி ஆமா உன் குழந்தை தலைனும் மருவை லேடி ஆன்டி நல்லை ஆன்டி அப்படியா அம்பா பிடிக்கா இனிமே இந்த ஆன்டி எப்போம் உங்குடதா இருப்பாங்க

சோப்பு எடுத்துட்டு வரட்டு உள்ள எடுத்து போட்டு ஒரு கஜாம சேத்தா என்னாச்சு சொல்ல சொல்லு என்ன என்ன பண்ணாரு என்னங்க வெளிய வாங்க இத நான் முட்ட அப்படி ஒரு டூட்டி பார்க்காத நான் மனசல கூட எந்த தப்பு பண்ணல நீ நினைச்சு தான் انا உள்ள யார சோப்பு வந்து கொடுக்கிறது கேட்டேன் நான் குழந்தை கிட்ட ஃபுட் கொடுத்துட்டேன் ஆனால் அவகிட்ட கொடுத்தாம்ச சரி சோப்பு குடுக்கும் நான் தான் ரேகான்னு சொல்லி கொடுத்துறலாம்ல அவளுக்கு என்ன தெரியும் நீ லோடுத்தி கை பிடிச்சு இழுப்பீங்கன்னே என்னனே நான் தான் தப்பு பண்ண மாதிரி அவளுக்கே வகालत வாங்கிட்டு இருக்கா பின்ன என்னவா ஏய் சொல்லிடி என்ன நடந்தது சும்மா இருக்க மாட்டேன் என்ன மன்னத இல்லை கொஞ்ச கூட நான் எதிர்பார்க்கலாம் சக்குனு கட்டிபுடிச்சே பச்சக்குனு முத்தம் குடுத்து பாறே அய்யோ அதெல்லாம் ஒண்ணுல அதுக்குள்ள நான் ஓடி வந்துட்டேன் பாத்தியா அவளே ஒத்துக்கிட்டா நான் ஒன்னும் பண்ணலன்னு நீயும் நினைச்சுதான் முத்தம் குடுக்கலாம்னு பார்த்தேன் அவன் மூஞ்ச பார்த்தா தான் ஷாக் ஆயிருச்சு சூ மூஞ்சு தான் அழுவானும் மூஞ்சியாச்சே அப்ப ஏ மூஞ்சி காய்கறிகளை கண்டு போய்க்கணுமா

நல்லா தெரியும் ஐயோ சோப்புக்கு இப்பெல்லாம் எடுத்துட்டு போடாத உன் வீட்டுக்கார புடி இருக்கே பயங்கரமான புடி அவ எப்படி சமாளிக்கிற அவளுக்கு ரெண்டு வருஷமா பழக்கம் இருக்கு நீதான் புதுச்சு